ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா சங்கீத புத்தகம் 115ஆம் சங்கீதம் 12வது வசனம். கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். பாருங்க அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார். ஒருவேளை என்னை யாருமே நினைக்கல அப்படின்னு நினைக்கிறீங்களா? நம்ம ஆண்டவர் மறவாதவர். மனுஷனுடைய அன்பு மாறும், ஆனால் ஆண்டவர் மாறாதவர், எப்போதும் நம்மை நினைத்திருக்கிறார். பாருங்க, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். அவர் நினைத்தார்னா ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பம்னா ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனம், கர்த்தரை தேடுகிற ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனம், அவர்களை ஆசீர்வதிப்பார். ஆரோன் குடும்பத்தாரை நான் ஊழியம் செய்கிற மக்களை அவர் ஆசீர்வதிப்பார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும், ஒருவேளை யாருமே எனக்கு இல்லை என்று சொல்லி நீங்கள் கலக்கத்தோடு கவலையோடு இருக்கலாம். கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஊழியம் செய்கிற மக்களை, கர்த்தருடைய பிள்ளைகளை, ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனத்தை அவர் நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். ஆகவே சந்தோஷமா இருங்க, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. ஆமென். கர்த்தரை நல்லா துதிங்க, அவரை நோக்கி பாருங்க, உங்கள் காரியங்களை செய்யுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில். ஸ்தோத்திரம் இயேசுநாதா, உமக்கென்றும் ஸ்தோத்திரம் இயேசுநாதா, ஸ்தோத்திரம் செய்கின்றோம் நின்னடியார் திரு நாமத்தின் ஆதரவில். ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு நீங்க பேசுங்கப்பா. எனக்கு யாருமே இல்லையே, வேதனையோடு கவலையோடு ஆண்டவர் இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் தொடுங்க. நீர் அவர்களை நினைத்திருக்கிறீர் என்பதை உணர்ந்து கொள்ளட்டும். உம்மை துதிக்கட்டும், ஸ்தோத்தரிக்கட்டும், உம்மை நோக்கி பார்க்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதி, ஊழியம் செய்கிற மக்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். உம்மை அறியாத ஆண்டவரே ஒவ்வொரு மக்களோடு நீங்க பேசுங்க, தொடுங்க, ரட்சிங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.